அதிமுகவோட பிரச்சாரத்துல வந்து எங்க நடந்துச்சு அப்படின்னா,
கொடி பறக்குதா அப்படின்றாரு.
ஆமா
அப்புறம் புள்ளையார் சொல்லி போட்டாச்சு. பட் இது bjp எப்படி எடுத்துக்கோ அப்படிங்கிறது நீங்க கேட்டீங்க.
ஆமா.
நிச்சயமா இதை bjp அவரை கூப்பிட்டு ஒரு சில டீல்ஸ் பேசினதா நமக்கு ஒரு தகவல்.
ம். ஓகே. ஓகே.
அண்ட் இப்போ இந்த இஷ்யூக்கு பிறகு இது அப்படியே தலைகீழா மாற ஆரம்பிக்குது.
ஜெய்ஹிந்த் மக்களே, welcome to the grey. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து 2026 தமிழக தேர்தல் வந்து நெருங்கி வர சூழ்நிலையில ADMK வந்துட்டு அவங்களோட கூட்டணி பலத்தை வந்துட்டு அதிகப்படுத்தணும், அதை வந்து வலுப்படுத்தணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கட்சி மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் எல்லா கட்சியுமே வந்துட்டு அதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் வந்துட்டு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. நேற்று வந்து அதிமுகவோட பிரச்சாரத்துல வந்து எங்க நடந்துச்சு அப்படின்னா, நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்துல வந்துட்டு தேர்தல் பிரச்சாரம் நடந்துச்சு. அங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, கூட்டணியை வந்து இன்னுமே பலப்படுத்துவோம், நான் இன்னுமே ஸ்ட்ராங்கா வருவோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் சொல்லி ஒரு 2 செகண்ட்ல வந்துட்டு கூட்டத்துல வந்துட்டு TVK கட்சியோட கொடி வந்துட்டு அசைச்சிருக்காங்க. அதை பார்த்து உடனே அவர் ரியாக்ட் பண்றாரு, கொடி அசைச்சாச்சு, கிரீன் சிக்னல் வந்துருச்சு மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ இப்போ இதை பார்க்கையில வந்துட்டு அவங்க என்ன ஒரு பிளான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, ADMK TVK தனிச்சையா வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். எதுக்கு அது என்ன ரீசன் அப்படின்னா, bjp யோட கொள்கையை வந்து எதிரின்னு மாதிரி தான் தவெக வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்களோட ஐடியாலஜியை வந்து அகைன்ஸ்டா இருக்கிற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவரோட விஜயோட பேச்சுலேயே வந்துட்டு dmk bjp அவங்க தான் வந்து எதிர்த்து பேசியிருக்காங்க. ஒருவேளை வந்து விஜய் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு விஜய் கிட்ட வந்துட்டு கூட்டணி கேட்டா bjp ல இருந்து நீங்க வெளியில வந்தாதான் நான் வந்து கூட்டணி வந்து வைப்பேன் அப்படின்னு மாதிரி ரிமாண்ட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு பேசிக்கிறாங்க. ஸோ அப்படி அமைஞ்சா bjp அதை வந்து அதை எப்படி எடுத்துப்பாங்க? அதே மாதிரி ஆளுங்கட்சியான dmk வந்துட்டு இது எப்படி வந்து போட்டியா வந்து பார்ப்பாங்க? ஏன்னா வந்துட்டு இந்த கூட்டணி அமைஞ்சிருச்சுன்னா இது ஒரு டைப் ஆஃப் ஒரு ஸ்ட்ராங் கூட்டணி மாதிரியே நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு ரெண்டு பேரோட ஐடியாலஜி, அதே மாதிரி அவரோட தாவிக்காவோட கொள்கை தலைவர்கள் வந்துட்டு எம்ஜிஆரும் அண்ணாவும் இருக்காங்க. ஸோ இது கொள்கை வாரியா வந்துட்டு இது ரெண்டுமே ஒத்து போறதுனால கூட்டணி அமையும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன் சார். இப்போ அதே மாதிரி இப்போ டிஎம்கேவும் அதை வந்துட்டு ஒரு பயம் இருக்கிற மாதிரி சொல்லலாம். இன்னொரு பயம் என்ன இருக்கு அப்படின்னா, இந்த கூட்டணியில வந்துட்டு காங்கிரஸும் இணையறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஸோ இது எப்படி வந்துட்டு கால்குலேட் பண்ணி இவங்க பிளான் பண்றாங்க அப்படிங்கிறது பரவலாக பேசப்பட்டு இருக்குது. ஸோ இது எப்படி வந்து பார்க்கலாம் சார் இதை?
கேட்ட கேள்வி ரொம்ப நல்ல நல்ல கேள்விங்க உங்க கேள்வி.
ம்.
இப்ப எப்படின்னா, நேற்று அந்த வீடியோ நானும் பார்த்தேன், அந்த வீடியோவை.
ஆமா ஆமாம் சார்.
கொடி பறக்குதா அப்படின்றாரு, அப்புறம் புள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்ட்டாரு.
ஆமா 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 ஆமா.
அது இதற்கும் பரவலா பேசிட்டு இருந்த விஷயத்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து உறுதிப்படுத்தும் விதமா தான்.
ம்
ஏன்னா ஒரு எதிர்கட்சியோட தலைவர், அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர், அவர் அவ்வளவு சீக்கிரம் அவருடைய பிரச்சாரத்துல இருக்கக்கூடிய நபர் தவெக கொடியை வந்து அசைக்கிற மாதிரி காட்டி அது வந்து பொடி பறக்குதா அப்படிலாம் வந்து சீக்கிரம் கேட்க மாட்டாங்க.
ம் ம். ஆமா ஆமா ஆமா.
ஸோ இது வந்து it's indication of sign அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம் இந்த இடத்துல.
ம். ஓகே.
அது மட்டும் இல்லாம ஜென்ரலா ஒரு பிரச்சாரம் அப்படின்னு இருந்தாலே இப்போ விஜய்க்கு வந்தது போல பொதுமக்கள்லாம் ஒரு பிரச்சாரத்துக்கு வரமாட்டாங்க.
ம் ம்
ஒரு பிரச்சாரத்தை பொறுத்த அளவுக்கு அது பகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர் ஃபர்ஸ்ட் இருப்பாரு, அப்புறம் பகுதி செயலாளர் இருப்பாங்க, அப்புறம் நகர செயலாளர் இருப்பாங்க.
ம்
இவங்கெல்லாம் வந்து எத்தனை பேர் இன்னைக்கு வந்து தலைவர் பிரச்சாரத்துக்கு வராரு, இங்க எத்தனை பேர் நான் கூட்டிட்டு வர முடியும் அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணி எல்லாமே கால்குலேட் பண்ணி தான் அவங்க இத்தனை பேர் வருவாங்கன்றத ஃப்ரேம் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஒரு 5-10 எக்ஸ்ட்ரா போட்டு தான் அவங்க வந்து பர்மிஷன் கேட்பாங்க.
ம்.
அப்போ இந்த கூட்டத்துல, இந்த பிரச்சார கூட்டத்துல தாவேக்காரங்களுடைய கொடியை காட்டணும் அப்படிங்கிறது தவெக ஆட்களே வந்து கொடி காட்டுறாங்களா இல்ல அதிமுக ஆட்களுக்கு வந்து தவெக கொடி காட்ட சொன்னாங்களா அப்படிங்கிறதுலாம் ரெண்டாவது பாயிண்ட் தான்.
சரி சார்.
பட் இங்க காட்டணும், அதை பார்த்து இவர் வந்து ரொம்ப இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் கிடையாது, வெல் பிளான்டு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ரியாக்ட் பண்ணியிருக்காரு இபிஎஸ் அவர்கள்.
ஆமா ஆமா ஆமா. உடனே ரியாக்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு சார். ஆமா
ஆமா, உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட்னா ஒரு பதட்டம் ஏறும், எங்க யார் கொடி வச்சிருக்கிறது கேட்பாங்க, எதுவுமே கேட்கல, ரொம்ப ரொம்ப ரியாக்ட் பண்ணிட்டாரு.
ஆமா
கொடி பறக்குதான்னு கேட்டாரு, போட்டாச்சுன்ட்டாரு.
ஆமா ஆமா. ம்
இப்போ இன்னொரு விஷயம் நீங்க கேட்ட கேள்வி, அதிமுக தவெக மட்டும் கூட்டணி அமையுமா?
ம். ஆமா.
ஏன்னா இதுல வந்து இவருடைய விஜய் இண்டிகேஷன் பாத்தீங்கன்னா வந்து எங்கேயுமே ஒரு எதிர்க்கல.
ம்
அண்ணாவையும் வந்து அவருடைய கொள்கை தலைவரா வச்சிருக்காரு, எம்ஜிஆரையும் வச்சிருக்காரு.
ம் ம்
இன்ஃபேக்ட் அவர் தான் சொல்லிக்கிறாரு, நான் எம்ஜிஆர் மாதிரி தான் எனக்கு வந்து ஃபேம் இருக்கும் அப்படிங்கிறத அவங்களோட சுத்தி ஒரு ஆட்கள்லாம் சொல்லக்கூடிய விஷயமாவும் இருக்கு.
ம்
பட் இது bjp எப்படி எடுத்துக்கும் அப்படிங்கிறது நீங்க கேட்டீங்க.
ம். ஆமா.
நிச்சயமா இதை bjp அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிட்டோம், நம்ம வெளியே இருந்து அதை ஸ்பெக்டேட்டரா வேடிக்கை பார்க்கலாம் அப்படிங்கிறது நிச்சயமா bjp ஒருபோதும் அனுமதிக்காது.
ம்
ஏன்னா விஜய் அவர்கள் இந்த பிரச்சனையில மாட்டி கரூர் விஷயத்துல வந்து அவர் மாட்டுறாரு, இங்க அவருக்கு அகேன்ஸ்டா போகுதுன்னு தெரிஞ்சதுமே குரல் கொடுத்த முதல் நபர் திருவண்ணாமலை.
ம் ம். ஆமா.
ஸோ அவருக்கு அப்புறம் தான் இபிஎஸ் குரல் கொடுக்குறாரு.
கொடுத்தாரு. ஆமா.
இன்னொரு விஷயமும் நான் நேற்று கேள்விப்பட்டேன்.
ம்.
என்னன்னா, இது வந்து உறுதிப்படுத்த முடியாது கண்டிப்பா, பட் it's a hearsay, ரொம்ப நம்பகமான நபர் சொன்ன ஒரு தகவல்.
ம். ஆமா. ம்.
மாஸ்டர் படம் சமயத்துல பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை வந்து ரெய்டு கூட்டு போயிருப்பாங்க.
ஆமா, நெய்வேலியில ஷூட் நடந்துச்சு, அங்கிருந்து கூட்டு போனாங்க.
ரெய்டு அங்கிருந்து கூட்டு போனேன்.
ஆமா ஆமா.
அது போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் he was not at all tensed. ரொம்ப ரிலாக்ஸ்டா போயிட்டு, இல்ல போறப்ப டென்ஸ்டா போனாரு, வரப்ப ரொம்ப ரிலாக்ஸ்டா தான் இருந்தார்.
ம். ஆமா ஆமா ஆமா.
இந்த இடத்துலயே bjp அவரை கூப்பிட்டு ஒரு சில டீல்ஸ் பேசினதா நமக்கு ஒரு தகவல்.
ம். Okay okay.
என்ன டீல் அப்படின்ற சொல்றாங்கன்னா, விஜய் அரசியலுக்கு வாங்க, நாங்க எதுவும் உங்களை பண்ண மாட்டோம், நீங்க வந்துருங்க.
ம். ம்.
வந்துட்டீங்கன்னா உங்களுடைய கோர் அப்ஜெக்டிவ் என்னவா இருக்கணும்னா, விசிகேவை உங்க பக்கம் இழுங்க, காங்கிரஸ் உங்க பக்கம் இழுத்துருங்க.
ம். ம். ஓகே.
இழுத்துட்டா நீங்க 2021 ஸ்டாட்டஸ் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். 2021 ஸ்டாட்டஸ் படி பாத்தீங்கன்னா திமுக வெற்றி பெறுது தேர்தலில்.
ம்.
அதுல திமுக 130 இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க, காங்கிரஸ் 18 இடம், விசிகே 4 இடம், சிபிஐ 2, சிபிஎம் 2.
ஓகே. ம்.
நீங்க விசிகேவை வந்து உங்க பக்கம் இழுக்கிறீங்கனாலே இலவச இணைப்பு மாதிரி சிபிஎம் சிபிஐயும் வந்துருவாங்க, கூட வந்துருவாங்க.
வந்துடும். ஓ. ம்.
மற்ற எந்த ஒரு பெருங்கட்சியுமே வந்து எங்களோட கூட்டணி கிடையாது. அப்போ மேஜரா இருக்கக்கூடிய காங்கிரஸையும் விசிகேவை நீங்க இந்த பக்கம் கொண்டு வரீங்க, கொண்டு வரதுதான் அவரோட அப்ஜெக்டிவா இருந்திருக்கு அப்படின்றது ஒரு தகவல்.
ம்.
அப்படின்னா உங்களுக்கு 18 4 22 24 26 சீட்டு உங்க dmk கிட்ட இருந்து நீங்க உருவி எடுத்துட்டு வர மாதிரி நீங்க பண்ணிட்டீங்கன்னா DMK will become shaky.
Okay.
So TVK, VCK மற்றும் காங்கிரஸ்.
ம். ஓகே.
இப்போ இது இன்னொரு பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஜென்ரலாகவே இந்தியாவை பொறுத்த அளவுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு ரிலீஜியஸ் மைனாரிட்டி இவங்க வந்து bjp ஓட்டு போட மாட்டாங்க.
ம். ஆமா. ம்.
They will think BJP as their first enemies, Christians and Muslims.
ஆமா.
And இதுல கிட்டத்தட்ட உங்களுக்கு 2011 எடுத்த சென்சஸின் படி பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு நான் சொல்ற தமிழ்நாட்டில் மட்டும் 6.12%, முஸ்லிம்ஸ் ஓட்டு 5.86%.
ம். ஓகே. ம்.
ரெண்டையும் கூட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 12.1% ஓட்டு வந்து மைனாரிட்டிஸ் மட்டுமே இருக்குது தமிழ்நாட்டில் 2011 உடைய சென்சஸ்.
ம்.
இப்போ 25 நடந்துட்டு இருக்கு, இப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் ஆயிருக்கலாம்.
Okay sir.
ஸோ 12 to 15% minority இருக்கும். இந்த மைனாரிட்டி ஓட்டு அப்படிங்கிறதை முழுக்க முழுக்க இங்க தவெகக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் பிஜேபிஸ் கால்குலேஷன்.
Okay.
அது ஒண்ணு. அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் 2024 March 27 எடுத்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட்டின் படி பார்த்தீங்கன்னா 6.23 crore voters of தமிழ்நாடுல almost 11 lakh voters are first time voters அப்படிங்கிறாங்க.
Okay sir. ம்.
11 லட்சம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 8ல இருந்து 10 தொகுதியோடைய வின்னிங் கவுண்ட்.
ஓகே.
டோட்டல் அந்த வின்னர்ஸோட கவுண்ட்டை கூட்டினா 8 தொகுதியில 10 தொகுதி வரைக்கும் வின்னர்ஸ் கவுண்ட் 11 lakhs வருது.
Okay sir.
அப்போ அந்த first time voters, women voters, religious minority, இது மூணையுமே நீங்க பிரிச்சு கொண்டு போயிருங்க.
ம். ம்.
தலித் ஓட்டர்ஸ், இப்ப விசிகேவும் தாவேக்காவும் ஒண்ணு சேர்ந்ததுன்னா தலித் ஓட்டு மொத்தமா அங்க போய் விழுன்றதான் கால்குலேஷன்.
ஓகே ஓகே. ஆ. ம்.
ஸோ மொத்தமா நீங்க பிரிச்சு கொண்டு போயிட்டீங்கன்னா DMK will become automatically will become weak.
Okay.
So இந்த பக்கம் அஇஅதிமுகவும் bjp கூட்டணி அமைக்கும், பாமக கூட்டணி அமைக்கும். இப்ப நீங்க 2021 ஸ்டேட்டஸ் பார்க்கணும். 21 படி அதிமுக 66 வின் பண்ணிருக்கு, bjp 4, பாமக 5.
ம்.
இப்ப இந்த 4 எம்எல்ஏஸ் அப்படிங்கிறத குறைஞ்சபட்சம் ஒரு 10ல இருந்து 12 எம்எல்ஏவாவது மாத்தணுன்றதா bjp யோட பிளானாக இருக்கும்.
ஓகே.
ஏன் அப்படி நினைப்பாங்கன்னா, நீ அப்படி மாத்தி அந்த இடத்துல அதிகாரத்துல மினிஸ்டரியல் பிளேசஸ்ல bjp யுடைய மிக முக்கிய பங்கு வகிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ம். ம்.
இப்போ இது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், வின்னிங் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி 21 படி பார்த்தீங்கன்னா 21 படி dmk ADMK உடைய டிஃபரன்சஸ் ஆஃப் ஓட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 5.67% தான்.
Okay sir.
In fact இது ரொம்ப ரொம்ப கம்மிங்க. பார்த்தீங்கன்னா 10 வருஷம் ஆட்சி பண்றாங்க அஇஅதிமுக.
ம். ம்.
நடுவில் வந்து 4 வருஷம் ஜெயலலிதா அவங்க இறந்து போயிட்டாங்க.
ஆமாம் சார்.
இது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் 10 years of anti incumbency, இன்னொரு பக்கம் dmk பண்ண பிரசாந்த் கிஷோரை வச்சு பண்ண ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளான்ஸ், இதெல்லாம் பண்ணியுமே அவங்க difference of votes just 5.67%.
Okay sir. ஸ்ட்ராட்டஜி. ஆமாம். Okay okay.
இப்போ இந்த 5.67% அப்படிங்கிறத நீங்க இந்த காங்கிரஸ், விசிகே, சிபிஎம்லாம் மொத்தமா நீங்க ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு கணிசமான பர்சன்டேஜ், ஒரு 20+% அப்படியே dmk அப்படியே வந்து டிவிகேக்கு போற மாதிரி போயிடுச்சுன்னா மீதி உள்ளதை வச்சு பாமக, பாஜக பிளஸ் வந்து bjp, அதிமுக, இவங்க 3 கட்சிகளும் மட்டும் சேர்ந்து இதை வின் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவருடைய plan.
ம். ஓ. Okay
It was plan A அப்படின்றாங்க.
okay okay sir. ம். Okay sir.
And இப்போ இந்த இஷ்யூக்கு பிறகு இது அப்படியே தலைகீழா மாற ஆரம்பிக்குது.
ஆமாம்.
சரி, going for plan B அப்படிங்கிறாங்க.
ம்.
இப்போ எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கணிப்பு BJP they won't be spectators, சேர்ந்துருவாங்க bjp, அதிமுக, தவெக.
okay. சரி. தவெக.
ஏன்னா இந்த ஒரு சம்பவத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னாங்க, விஜய் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி வந்து அதை கொண்டு போகணுன்றது அவருக்கு தெரியல, தடுமாறுறாரு.
ம்.
இப்ப ஆட்சி பொறுப்பை கொடுத்தா இன்னும் பயங்கரமா தடுமாறுவார்.
ஓ.
ஸோ அவருக்கு இது புரிஞ்சிருக்கும். இப்போ என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, EPS be the CM candidate, நீங்க டெபுட்டி சிஎம்மா இருக்கு, bjp யில வின் பண்ணக்கூடிய எம்எல்ஏஸ் மிக முக்கியமா திரு அண்ணாமலை அவர்கள் எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே.
அவரை வந்து ஒரு ஹோம் மினிஸ்டராவோ இல்ல வந்து மிக முக்கியமான மினிஸ்டோரியல் பொசிஷன்ல வந்து போட்டுட்டு இந்த கண்ட்ரோல் மொத்தத்தையும் bjp கையில் எடுத்துக்கணுன்றதை அவங்க எதிர்பார்ப்பாங்க.
ஓகே. ம். ஓகே.
ஸோ இதுதான் அவங்களுடைய கால்குலேஷனா இருக்குன்றது என்னுடைய ஒரு கணிப்பு.
ம். Okay sir.
So இதுல எனக்கு தெரிஞ்சு பாஜக will not be the just spectators, they will be the big players.
ம். Okay sir. ஆனால் இப்போ வந்து இப்போ காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி வந்துட்டு டைரக்டா கால் பண்ணி பேசினாரு அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்போ அவங்க வந்துட்டு அவங்களோட மூவ் எப்படி இருக்கும்? இப்போ அவங்க இன்னும் dmk கூட தான் அலைன்ஸ்ல இருக்க போறாங்களா, இல்லை அவங்க வந்து விஜயை கன்வின்ஸ் பண்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குமா, இல்லை நம்ம வந்து கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குமா சார்? ஏன்னா ஏன் சொல்றேன்னா, இப்போ ஒரு இந்தியா லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு யங் லீடர் மாதிரி வச்சுக்கலாம். அவரோட ஐடியாலஜி எல்லாமே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். இப்போ நடந்த எலெக்ஷன்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓட் பர்சன்டேஜ் வந்துட்டு கொஞ்சம் முன்ன விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, கொஞ்சம் தான் டிஃப்ரெண்டா இருந்துச்சு சார். மற்ற இதோட ஆல்மோஸ்ட் வர மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு அவரோட ஐடியாலஜியை பேஸ் பண்ணி பார்த்தா இவர்கிட்ட வந்து விஜய் கிட்ட வந்துட்டு கன்வின்ஸ் பண்றதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்களா? அப்படி ட்ரை பண்ணா கண்டிப்பா dmk வந்துட்டு இன்னுமே வந்து வீக் ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்க இருந்து போயிட்டா இவங்க தனியா இருக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அப்படி வந்து பார்க்கப்படுமான்னு நம்ம வந்து ஒரு டவுட்டா இருக்கு சார். எப்படி இது?
வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு நடுவில் பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் காங்கிரஸ்ல ஒரு தலைவர் சொல்றாரு, அதிகாரத்தில் பங்கு வேண்டுங்கிறாரு.
ம். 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 ஓகே.
இப்ப dmk வந்து அது
ஆமா, அப்ப அவங்க வந்துட்டு அதுக்கு உண்டானது கிடைக்கலனாலதான் அவங்க ஒரு விரக்தியில வந்து சொல்றாங்க.
சொல்றாங்க.
ஆமாங்க.
அப்ப இவர் dmk சொல்றது அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்றதை ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க.
ஆமா.
அப்ப இவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, அதிகாரத்தில் பங்கு நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு விஜய் அவர்கள்.
ம். ஆமா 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 ஆமா.
சோ காங்கிரஸ் இங்க ஷிஃப்ட் ஆகுமான்னு பார்த்த சமயத்துல திரு செல்வ பெருந்தகை சொல்றாரு, இது வந்து மேல இருந்து எதுவும் எனக்கு வரல அப்படின்னு அந்த விஷயம் சமாளிச்சிட்டு இருந்தாரு.
ம். ஆமா. ஆமா.
சோ ஒருவேளை நமக்கு இப்போ வந்து it's too early to predict நம்ம பார்க்கலாம். பட் டிசம்பர் மாசத்துக்கு பிறகு இது வந்து அலையன்ஸ் அவங்க வந்து டிக்ளேர் பண்ணி தான் ஆகும்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய எல்லாத்தையும் கொடுப்பாங்க, இப்போ பிரச்சாரங்கள், அதுக்கப்புறம் வாக்குறுதிகள்லாம் வந்து முடிவு பண்ணப்படும்.
ம். ஓகே ஓகே. ம்.
ஸோ அந்த மாதிரி சமயங்களுக்குள்ள நிச்சயமா இதுல பிளான் ஏ ஒர்க் அவுட் பண்றதுக்கு bjp முற்படும் தவெகவை வைத்து.
ம். ஆமா.
ஸோ காங்கிரஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டிஃபால்ட்டாவே ரிலீஜியஸ் மைனாரிட்டி அது அங்க போகுது அப்படின்னாலே இங்க இருக்கக்கூடிய விசிகா.
ம்.
ஏன்னா இப்ப இன்னொரு விஷயம் பார்க்கணும் நமக்கு,
ம்.
ஏன் எல்லாருமே தவெகவை பார்த்து கொஞ்சம் தடுமாறுறாங்க அப்படின்னா, 4 விதமான ஓட்டு அவருக்கு வரும்.
ம். ஆமா.
தலித் சமூகத்துடைய ஓட்டு நிறைய அவருக்கு வரும்.
ம். ம்.
ஏன்னா விஜயோட ஃபேன்ஸ் மேஜரா இருக்கிறது அங்க இருப்பாங்க.
ம். ஓகே.
ஸோ இப்போ விசிகால இருந்து கணிசமான ஓட்டு இங்க அப்படியே ஷிஃப்ட் ஆக வாய்ப்பு இருக்கும்.
ம்.
First time voters, first time voter shift ஆகும், விமன் ஷிஃப்ட் ஆவாங்க.
ஆமா. ம். ஓகே.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20% கிட்ட ஓட்டு வந்து இங்க மைக்ரேட் ஆகும். 12% ரிலீஜியஸ் மைனாரிட்டி, தலித் ஓட்டுகள் இருக்கு, விமன் ஓட்டு ஒரு 20+ பர்சன்டேஜ் இங்க ஷிஃப்ட் ஆகுதுன்னா அப்ப யாராக இருந்தாலும் ஓகே கூட்டணி போய் வச்சு பார்க்கலாம்.
ம். ம். ஓகே.
ஆள முடியலனா கூட பரவாயில்ல, எதிர்கட்சியாவது வந்து உட்கார முடியுமான்னு பார்க்கலாம்னு நினைப்பாங்க.
வந்து உட்காந்து.
பாமக மட்டும்தான் கொஞ்சம் அவங்க வந்து பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
அதான் இப்ப கேட்கணும்னு இருந்தேன். இப்ப இது இவ்வளவு விஷயம் போகும்போது வந்துட்டு இப்ப தேமுதிக, பாமக இந்த இதர கட்சிகள்லாம் வந்துட்டு அவங்க கூட்டணி நிலைப்பாடு இன்னும் வந்து தெரிவிக்காம தான் இருக்காங்க. இன்னும் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க வந்து எங்க வேணா ஜம்ப் ஆறதுக்கு.
கண்டிப்பா. சரி, தேமுதிகவெல்லாம் நான் விசாரித்த வரையில் அவங்க வந்து பயங்கர டெட்ல இருக்காங்க, கடன்ல இருக்காங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு யார் வந்து நல்ல தொகை கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட போய் கூட்டணி வச்சுக்கிறதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க தேமுதிக.
ம். ஓகே. ஈவன் பாமக கூட.
பிஎம்கே அதே மாதிரி தான். And DMDK want to get settled in this election அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன்.
Okay okay. ம். Okay okay.
So அப்படிங்கிறப்போ நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்க போவாங்க.
ஓ.
அநேகமாக விஜய் கிட்ட போய், அதாவது விஜய் வந்து இப்போ ஒரு தனி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ற மாதிரி பண்றாருனால் ஆட்டோமேட்டிக்கா விஜய் போய் அவங்க சேர்ந்துருவாங்க.
ம். Okay okay.
ஏன்னா ஆல்ரெடி அதிமுக அதிருப்தி இருக்குன்னு ஒரு விஷயம் சொன்னாங்க.
சரி, ஆமாம்.
எது பண்ணாலும் bjp பிளஸ் தான்.
Okay okay.
ஏனென்றால் ரெண்டு விஷயங்க. இப்போ BJP will not leave TVK and ADMK to join together without BJP.
சரி okay. ம்.
ஏன்னா ரெண்டு பேருடைய குடுமையும் அவங்க கிட்ட வச்சிருக்காங்க.
ஓகே. ஒண்ணு வந்து விஜய் வந்து எடுத்துக்கிட்டா கரூர் விஷயத்துல, இப்ப ADMK வந்து எந்த விஷயத்துல அவங்க?
ஸோ அந்த இவர் மிதுன் அவர்கள் இருந்தாருங்க, அவருடைய சொந்தக்காரருடைய கான்ட்ராக்ட் பிரச்சனை ஒன்று போயிட்டு இருந்தது.
ஓகே ஓகே. அதாவது எடப்பாடி பழனிசாமி.
ஸோ அதில் வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபைலை காமிச்சதாக பெரிய நியூஸ் வெளியே வந்தது.
Okay okay.
EPS அவர் லாக் ஆயிருக்காரு. நான் இன்ஃபேக்ட் செங்கோட்டையன் சொல்லி இருப்பேன், நீங்க வந்து உங்களுடைய பர்சனல் பிரச்சனை கொண்டு போயிட்டு ஏன் கட்சி அடகு வச்சுங்கன்னு கேட்டுட்டு இருந்தார் செங்கோட்டையன் அவர்கள்லாம்.
ம்.
ஸோ அந்த பிரச்சனை பெரிய லாக்ல இருக்கும் இபிஎஸ் அவர்களுக்கும். ஸோ ரெண்டு பேருக்குமே அங்க ஒரு குடுமி அங்க மாட்டிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்க வந்து வெளியே தனியா போட்டி போட மாட்டாங்க.
ம். ம்.
பட் ஃபார்ம்டு அலையன்ஸை ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரைட்.
அப்படி ஃபார்ம் பண்ணா dmk கொஞ்சம் கஷ்டம் தான்.
கஷ்டம் தான்.
அப்படி ஃபார்ம் பண்ணாலும் கஷ்டம் தான். காங்கிரஸ் வந்து பிரிந்து டிவிகே கூட அலையன்ஸ் வச்சாரு, ஏன்னா அவங்களுமே அவங்களோட பர்முடேஷன் செக் பண்ண பார்ப்பாங்க.
ஆமா.
இப்போ உங்களுக்கு ஒரு பக்கம் விஜய் கூட போனா இந்த போட்லாம் பிரியுது, இங்க கொஞ்சம் ஓட்டு கம்மியாகும் dmk அலையன்ஸ் கூட.
ம். ம்.
அப்ப அங்க போனா நமக்கு எதிர்கட்சி கிடைக்கும், இல்ல ஆளுங்கட்சி கிடைக்கலாம், ஏதாவது ஒண்ணு கிடைக்குமே நமக்கு இந்த இடத்துல அப்படிங்கிற எதிர்பார்க்கலாம்.
ம். ம். ஆமா.
ஸோ ரெண்டுத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா DMK winning will be tough.
ஆமா சார். ஆனா வந்து இப்ப ADMKல கூட முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து ஒரு இதுல சொல்லியிருப்பாரு, bjp கூட்டணி வச்சதுனால தான் வந்து நான் தோத்து போனேன், ஒரு சில இடத்துல தோத்து போனோம், ஆட்சியை வந்து இழந்தோம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இப்ப இந்த ஒரு கூட்டணி அமையறதுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து அவங்க மூத்த அமைச்சர்கள் வந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க? ஏன்னா இப்ப செங்கோட்டையன் வந்து வெளியே இருந்து வந்துட்டாரு, அவர் எல்லா பொறுப்புல இருந்து வெளியேற்றுறாங்க. இப்ப ஜெயக்குமார் அந்த மாதிரியான தலைவர்கள் வந்து எப்படி இதை வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க? ஏன்னா அவங்களோட சப்போர்ட் இருந்தாதான் அவங்கவுங்க தொகுதியில வந்துட்டு பவர் காமிக்க முடியும். ஏன்னா லாஸ்ட் அப்ப ராயபுரம் தொகுதியில வந்து ஜெயக்குமார் ரொம்ப பவர்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுலயே அவர் தோத்து போயிட்டாருங்கும் போது திரும்பி வந்துட்டு அவர் எப்படி வந்துட்டு அவங்க சப்போர்ட் வந்து வரும், அது எப்படி அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க?
இதுக்கு ரெண்டு பாயிண்ட் நம்ம பிளான்லாங்க.
ம்.
ஒண்ணு, இதுதான் வந்து விஜய் கூட இருக்காரு, ஸோ உங்க பெரிய சப்போர்ட் இங்க இருக்கும்.
ம்.
ஏன்னா எல்லாருக்குமே தேவை வின்னிங் பிளேஸ்.
ம். ஆமா ஆமா.
இப்போ விஜய் மற்றும் தவெக மற்றும் bjp மற்றும் அதிமுக இணைஞ்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க எல்லாருமே கன்வின்ஸ் ஆயிடுவாங்க.
ம். ஆமா.
வேற ஆப்ஷனே கிடையாது.
ம்.
bjpல கூட எங்க தவெக முன்னிறுத்துவாங்க. BJP will backing the people.
ம். ஆமா ஆமா.
So அது ஒன்று ஆப்ஷன். இன்னொன்று, இவங்க சமாதானப்படுத்துறது அண்ணாமலை இருக்காரு, அவர் போய் பேசி கீசி கரெக்ட் பண்ணி சமாதானப்படுத்தி பண்ணிடுவாரு.
ஆமா ஆமா. சமாதானப்படுத்துறாரு.
நீங்க பாருங்க, செங்கோட்டையன் அவர்கள்லாம் வெளியே போனா வேற என்ன பண்ண முடியும், எங்க போய் சேர்வாரு, என்ன செய்ய முடியுன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
ம். ஆமா ஆமா. ம்.
எல்லாரையும் சமாதானப்படுத்தி கொடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே எதிரி dmk, அவன் அழிக்கணும் வாங்கன்னு கூப்பிட்டு வந்துடுவாங்க.
ம். ஆமா ஆமா. ஆனா செங்கோட்டையன் வெளில வந்தது கூட அவங்க அந்த அளவுக்கு ஒரு பவர் இழந்த மாதிரி தெரியல. ஏன்னா எடப்பாடி வந்துட்டு கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்து அங்க போறாரு, ஊட்டியில போய் போறாரு. ஆனா அவருக்கு வந்து அந்த அளவுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்குது. ஆனா அது அவங்களுக்கு பெரிய இம்பாக்டா தெரியல. அவர் வெளில வந்தது வந்துட்டு ஒரு வெற்றிடமா அவருக்கு தெரியல. அவங்களுக்கு வந்து எப்பயும் போலதான் இருக்கிறாங்க.
ஆமா, அவங்க அது ஏன்னா அவர் செங்கோட்டையன் வந்து இப்போ dmk பொறுத்தளவு பாத்தீங்கன்னா குறுநில மன்னர்கள் மாதிரி இருப்பாங்க.
ம். ஓகே.
ஒவ்வொரு இடத்துலயும் அவங்க வந்து ராஜ்யம் பண்ணுவாங்க.
ம்.
பட் அதிமுகவை பொறுத்தளவுக்கு குறுநில மன்னர்களோட கான்டாக்டே கிடையாது.
ம்.
எல்லாருக்கும் ஒரே முகம் மட்டும்தான், எம்ஜிஆர், ஜெயலலிதா. ஏன்னா நேத்தி நம்ம வெளியே பக்கத்து பழக்கடையில போய் கேட்கிறப்போ நீங்க யாருங்க ஓட்டு போடுவீங்க அப்படின்னு நான் கேட்டேன்.
ம். ம்.
அவர் கை இப்படி தூக்கி காட்டினார். அங்க வந்து ஒரு பச்சை குத்தி இருக்காரு, ரெட்டையில எம்ஜிஆர், இதுதாங்க நான் ஓட்டு போடுவேன்.
ஆமா ஆமா. ம்.
நான் சொன்னேன், யாருக்கு அதுக்கு அல்ல எதுக்காக ஓட்டு போறீங்கன்னு நான் சும்மா கேட்டேன்.
ஆமா ஆமா.
தலைவர் உருவாக்கின கட்சிங்க, அவ்வளவுதான்,
அவ்வளவுதான். அவங்களுக்கு இங்க நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
இது ஒரு பெரிய ஒரு பிளஸ்ஸா இருக்குது.
ஆமா, இன்னும் பல கிராமங்கள்ல போய் எம்ஜிஆர் இறந்துட்டாருன்னு சொன்னா அறிவு வந்துடுவாங்க. அதெல்லாம் இல்ல, இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்காரு, அவரு காதை வச்சு பாருங்க, அங்க கிளாக் ஓடும், வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க.
இருக்காரு. ஆமா ஆமா
அந்த அளவுக்கு மக்கள் are so dominant towards MGR.
ஆமா. ம். ஆமா ஆமா.
He was a phenomenon.
அதுவும் இல்லாம இப்ப அந்த டைப் ஆஃப் ஓட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, இப்ப அபவ் ஒரு 70 80 ஏஜ் பீப்புள்ஸ்லாம் கொஞ்சம் இருப்பாங்க. ஸோ அவங்களோட ஓட்ஸுமே வந்துட்டு மோஸ்ட்லி டிபெண்ட் ஆன் அவங்க ஒரு இண்டிவிஜுவல் பார்ட்டிக்கு தான் இருக்கும். இப்போ நீங்க பாத்தீங்களா, அவர் சொன்னாரு அந்த மாதிரி வந்துட்டு ஒரு 70 ஏஜுக்கு மேல இருக்கிறவங்களோட ஓட்டு எல்லாமே அவங்க ஃபர்ஸ்ட் என்ன இருந்தாங்களோ அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி அது ஒரு டைப் ஆஃப் ஓட்டு இருக்குல்ல. அப்ப வந்து கட்சி பேஸ் பண்ணி எந்த அவங்க இழுக்கிறாங்களோ அதுக்கு அந்த ஓட்டு வந்து சேஃபா தான் இருக்கும். இப்போ வந்து bjp வந்துட்டு ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல போயிட்டு இது பண்றாங்கன்னா கண்டிப்பா அவங்க ADMK ஓட்டு போடுவாங்க.
கண்டிப்பா
அந்த ஒரு பவருமே வந்து இதுக்கு ரொம்ப பிளஸ்ஸா இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது ADMK வந்து ஒரு டைப் ஆஃப் ஒரு ஓட்டர்ஸ் இருக்காங்க, ஒரு ஏஜ் பீப்புள்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த ஓட்டுமே வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல் பேக்கப்பா இருக்கும் ADMK கூட்டணிக்கு. யார் வச்சுருக்காங்களோ அந்த ஒரு கூட்டணிக்கு இருக்கும். ஸோ அது வந்து இப்போ என்னதான் விஜய் வந்துட்டு அவர் வந்து கொள்கை தலைவரா வந்துட்டு எம்ஜிஆர் அப்படின்னு மாதிரி சொன்னாங்களோ அது வந்து பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார்.
அதுல வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
Vijay is basically calculated for youngsters vote தான்.
ம். யங்ஸ்டர்ஸ் ஓட்டு. ஆமாம்.
Youngsters, women, Dalit communities and religious minorities மட்டும் தான்.
ம்.
ஸோ இவங்க ஓட்டை தான் இவர் பறிச்சு எடுப்பாருன்றதான் அவங்க கால்குலேஷன்.
ஓகே. ம்.
பட் ஒரு ஏஜ் பீப்புள்லாம் பார்த்தீங்கன்னா, இன்னமும் நான் சொல்றேங்க, அந்த காலத்துல கலைஞரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி அட்மையர் பண்ணவங்க அவர் மட்டும் தான் ஓட்டு போடுவாங்க.
ம். ம். ஆமாம்.
Same with MGR, same with Jayalalithaa.
MGR. Okay.
So அந்த ஓட்டு மாறவே மாறாது எப்பவுமே, அது அப்படியே இருக்கும்.
ஆமாம். ம்.
இப்போ வந்து உங்களுக்கு இதை முடிவு பண்ணக்கூடிய சிச்சுவேஷன் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, விமன் ஓட்டு, First time voters, religious minorities 12% ஓட்டு, பிளஸ் இப்போ தலித் சமூகத்து ஓட்டு.
ம். ம்.
இதுதான் அந்த முடிவே பண்ணது. இப்ப வின்னிங் பீப்புள் யாருன்றது.
ம்.
இந்த ஓட்டை ஒரு பறிச்சிருவாருன்றதுன்றதான் எங்க எல்லாருக்கும் சிக்கல். இப்ப இந்த ஓட்டு அப்படியே அதிமுக அலையன்ஸா ஃபார்ம் ஆகுதுன்னா So happy, கண்டிப்பா ஆயிடுவாங்க.
ம். okay. சரி, இப்போ வந்து dmk வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேலஞ்சிங் வந்து இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ 2021 எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்துட்டு ரெண்டு பெரும் தலைவர்கள் இல்லாம ஒரு ஆட்சி நடந்ததா இந்த பீரியட் வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து mk stalin முதல்வரை வந்து எந்த அளவுக்கு அதை வந்து அவர் ஃபேஸ் பண்ணுவாரு? ஏன்னா இப்போ கட்சி தலைமையில கூட வந்துட்டு உதயநிதி அவர்கள் தான் வந்துட்டு மோஸ்ட்லி பாத்துக்கிறாரு. இதை அந்த சேலஞ்சிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். இது ஒரு இந்த வீக்னஸ்ல வந்துட்டு ஒரு விஷயம் வந்து ரொம்ப குறையுதுன்னு நான் வந்து எதிர்பார்க்கிறேன். என்னன்னா திமுக வந்து ரீசெண்டா எந்த ஒரு மூத்த அமைச்சர்களும் வந்துட்டு பேட்டி கொடுக்கறதுல எதுவுமே பேசுறது இல்லை. ஒருவேளை அவங்க சைலன்ஸ் கூட வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஒன் ஆஃப் the வீக்னஸா வந்து பார்க்கலாமா? ஏன்னா இப்ப அவங்க யாருமே இப்ப பொன்முடி அவர்களா இருக்கட்டும், கே என் நேரு, நிறைய பேர் வந்துட்டு இப்ப ஸ்டாலினே ஒரு இதுல சொல்லியிருக்காரு, நீங்க வந்து ஒரு பேசுறதுலதான் எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்துட்டு அவங்க சைலன்ஸ் வந்துட்டு ஒரு பெரிய இம்பாக்டா இருக்குமா, இல்ல அந்த எப்ப வந்துட்டு அவங்க வந்து திரும்பியும் வந்து பேசுறதுக்கு வந்து ஒரு உரிமை கிடைக்கும், எப்ப வந்துட்டு அதை அவங்க ஓப்பன் பண்ணுவாங்க?
ரெண்டு விஷயங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, பொன்முடி, அதாவது முக்கியமா நான் துரைமுருகன் அவர்கள் தான் நான் பார்த்தேன்.
ம். ஆமா ஆமா.
திரு துரைமுருகன் அவர்களை dmk ஆஃப் பண்ணுச்சோ இல்லையோ, bjp ஆஃப் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வட்டாரமா சொல்றாங்க.
ம். ஓகே. ஓகே.
என்னன்னா, அவருடைய மகன் இருந்த அந்த மணல் எடுத்த அந்த ஒரு விவகாரத்துல அவர் பெருசா லாக் ஆயிருக்காரு.
ம். ஆமா ஆமா. ம். Okay okay.
So அதனால அவர் எதுவும் பேச மாட்டாரு இனிமேலுக்கு அப்படின்னு, அப்ப என்ன விட்டுருங்கப்பா இனிமேலுக்கு அப்படின்னு அவர் அமைதியானதா ஒரு தகவல் சொல்றாங்க.
ம். ஓகே.
ஸோ துரைமுருகன் அவர்களை வந்து ஆஃப் பண்ணதுக்கு bjp யில மிக முக்கியமான காரணம் இருக்குன்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம இப்ப dmk எப்படி எதிர்பார்க்கறாங்கன்னா, இதுக்கு மேல இந்த மூத்த அரசியல்வாதிகள் திமுகல இருந்துகிட்டு இருந்தா இவங்க முகத்துக்கு ஓட்டு உழுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வருது.
ம். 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 ஆமா
அது மட்டும் இல்லாம இவங்களால முடியவும் இல்லை, உடல் ரீதியாவும் அவங்க ரொம்ப டல் ஆயிட்டாங்க, ஏஜ் ஆயிட்டாங்க.
ஆமா ஆமா. ரொம்ப ஏஜ் ஆயிட்டாங்க.
இப்ப இதுக்கு மேல ஃபுல்லா அந்த யங்ஸ்டர்ஸை ஃபுல்லா கொண்டு வந்து 75 years of party of course, but on third generation அப்படிங்கிற நேமை கொண்டு வரணுன்றது அவங்களோட ஆசையா இருக்கு.
ம். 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 ஆமா. ம்.
ஸோ நீங்க எல்லாத்துக்கும் உதயநிதி அவர்களை வந்து முன்னிறுத்துறாங்க, அவர் தான் பாத்துக்கிறாரு முன்னிறுத்தாங்க, அவங்க டீச் பண்றாங்க, ஸ்லோவா மேனேஜ்மெண்ட் அவரும் வந்து பார்த்துட்டு இருக்காரு, கத்துக்கிட்டு இருக்காருன்னு பாக்குறோம்.
ஓகே. ம். ஆமா. ம். ஆக்சுவலி அதுக்கு ஹெல்ப் பண்றது வந்துட்டு அன்பில் மகேஷ் நினைக்கிறேன். நான் அவரு நடிகரா இருக்கும்போது அந்த நடிகர் இதெல்லாம் ரசிகர் மன்றம்லாம் வச்சிருந்தாரு.
ரசிகர் மன்ற தலைவரா இருந்தாரு.
இப்ப வந்துட்டு ரீசெண்டா கரூர்ல வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணாரு, அழுதுட்டு இருந்தாரு. அதை வந்து பாசிட்டிவா வந்து அவங்க கட்சிக்காரங்க எடுத்துட்டாலும் ட்ரோல் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. ஈவன் வந்துட்டு அவர் அமைச்சரா இருப்பாரான்னு யாருக்கும் தெரியுமா தெரியாது இல்லை, ஆனா அது மூலியமா ஒரு அமைச்சர் இருக்காரு இப்படி இருக்காருன்னு எல்லாரும் தெரிஞ்சிருது. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா இருந்திருக்குது. நெகட்டிவா இருந்தாலுமே ஒரு அடுத்த கட்ட ஜென்ரேஷன் தலைவர்களா வந்துட்டு அவங்க இது பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா தொகுதியிலும் இருப்பாங்க அப்படின்னு மாதிரி நம்பலாம். ஏன்னா இப்ப திருச்சியில வந்துட்டு அன்பில் மகேஷ் இருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து பார்த்தா ஒவ்வொரு இந்த மாதிரி இப்போ உதயநிதி அவர்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு ஒருத்தவங்க செட் பண்றது கஷ்டமா இருக்கும்ல. ஏன்னா இப்ப மூத்த தலைவர்கள் எதுவுமே செயல்படாத போது இவங்க வந்துட்டு வளர்ந்தாதான் dmk கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும் மாதிரி நான் நம்புறேன். ஸோ அது எப்படி அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க?
நான் பார்த்த வரைக்கும் ஒரு ஒரு தொகுதியிலுமே அந்த மூத்த தலைவர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய மகன்கள் எல்லாருமே இன்டைரக்டாவே இதை ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க.
ம். ஆமா ஆமா. மகள். ம்.
இப்ப இவங்களுக்கு அப்புறம் these people come to the front end.
ஓகே. ம்.
இவங்க ஃப்ரண்ட்ல வந்து தம் முகத்தை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ போஸ்டர்ஸ் ஸ்லோவா போட்டோஸ் வர ஆரம்பிக்கும், அப்புறம் போட்டோஸ் பெருசாகும், இந்த மாதிரி ஆகிடும்.
ஆமா ஆமா. ம்.
நீங்க சொன்ன இன்னொரு விஷயம், அன்பில் மகேஷ் அவர்கள் பண்ணின அந்த ஒரு விஷயம் அவருக்கு பெரிய செட்பேக் ஆயிடுச்சு.
ம். சரி. ஆமா ஆமா.
இது இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை கூட விட்டுருங்க, எலெக்ஷன் சமயத்துல அது பெரிய மீம் மட்டும் மாத்திட்டே இருப்பாங்க.
ஆமா. ம்.
அது தேவையில்லாம அவர் பண்ணிட்டாரு, அது யாருடைய கைடன்ஸ்ன்னு தெரியல, அது தேவையில்லாம பண்ணிட்டாருங்க.
ஆமா ஆமா. ஆமா.
பட் அது பெரிய மீம் மட்டும் மாறி எலெக்ஷன் சமயத்தை பெரிய ஒரு என்டர்டெயின்மெண்டா மாத்துவாங்க.
மாறி. ஆமா ஆமா ஆமா. ஏன்னா இது வந்துட்டு அவர் வந்து ஃபியூச்சர்ல வந்து இதை வந்து பிளஸ்ஸா மாத்திக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு டூலா கூட வந்து அவர் பண்ணியிருக்கலாம். பட் வந்து அவர் பெரிய பிளஸ்ஸா இருக்கு அவருக்கு.
பண்ணிருக்கு. ஆஸ்கார் அவார்டுன்னு சொல்லிட்டாங்க. ஆஸ்கார் அவார்டு கிடைக்கல, அடுத்து தலைவர் அண்ணன் தான் கொடுக்கணும்னு சொல்லி போயிட்டு போட்டாங்க எல்லாம்.
ஆமா ஆமா. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு திமுக முன்னாடி இருந்தப்ப வந்துட்டு இதே மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க மாதிரி கேள்விப்பட்டிருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் பேசுவாங்க ஸ்டேஜ்ல வந்துட்டு இப்படி பேசுவாங்க அப்படி பேசுவாங்க. ஸோ அதை அப்படியே அந்த ஸ்ட்ராட்டஜி அப்படியே இதையும் கொண்டு வராங்க மாதிரி எனக்கு தோணுது.
ஆமா, அவங்களுக்கு கிட்டத்தட்ட அது இவங்களுக்கு எப்படின்னா, அவங்களுக்கு கலைஞர் ஒரு சிறப்பு சொல்வார், அரசியல்வாதிக்கு பாசிட்டிவோ நெகட்டிவோ எல்லாமே ப்ராப்ளம் தான் அப்படின்வார்.
ம். ம். ஓகே. ஓகே. ம்.
என்னை பத்தி எழுதிட்டோம், தப்பா தானே ப்ராப்ளம் தான் அது எனக்கு.
ஓகே.
ஸோ ரீச் ஆகுது மக்கள் கிட்டன்னு சொல்லுவாரு.
ம்.
ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியை dmk ரொம்ப கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்கன்றது பார்க்க முடியும்.
ஸோ இப்போ இந்த அடுத்த வருஷம் நடக்கிற எலெக்ஷன் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எலெக்ஷன் மாதிரி இல்லாம ஒரு ஒரு பெரிய போர் மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம். அதை நம்ம பற்றி பேசுறதுக்கும் ரொம்ப ஆவலாக இருக்கு. ஸோ thank you sir. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இதை பற்றி ரொம்ப டிஸ்கஸ் பண்ணுவோம்.
நிச்சயமா நன்றி.
Thank you sir.